கன்னியாகுமரியில் சுய உதவிக்குழு நடத்தி பல கோடி ரூபாய் பணம் மற்றும் நகைகளை பெற்று மோசடியில் ஈடுபட்டு புதுக்கோட்டையில் தலைமறைவாக இருந்த குடும்பத்தினரை பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்கிட கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். தற்போது இந்த குடும்பத்தின் குற்ற பின்னணி என்ன? இவர்கள் எத்தனை கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறார்கள்? இந்த சம்பவத்தின் மீது காவல்துறையினர் என்ன நடவடிக்கை தற்போது மேற்கொண்டிருக்கிறார்கள்?
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் அருமனை அருகே கடையால்மூடு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார் ஜார்லின் தம்பதியினர். இவர் செல்வகுமார் அந்த பகுதியில் ஒரு சிமெண்ட் கற்கள் தயாரிக்கும் கம்பெனி நடத்தி வந்தார். அதே போன்று ஜார்லின் சுய உதவி குழுக்கள் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த இதனை பயன்படுத்தி செல்வகுமார் மற்றும் ஜார்லின் அவர்கள் அந்த சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த மக்களிடமிருந்து பல கோடி ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கடனாக வாங்கிவிட்டு இந்த இங்கிருந்து தலைமறைவாகி சென்றிருந்தனர். இது சம்பந்தமாக அந்த பகுதி பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள் அருமனை காவல் நிலையத்திலும் அதே போன்று கடையால்மூடு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். போலீசார் இவர்களை தேடி வந்த நிலையில் தற்போது இவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து இந்த பகுதியை சேர்ந்த அதாவது பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் அவர்களை தேடி சென்று அந்த வீட்டில் வைத்து அவர்கள் பணத்திற்கான கணக்குகளை கேட்டபோது அந்த செல்வகுமார் தன் கத்தியை காட்டி மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அங்கு சென்றவர்கள் அவரை பிடித்து அந்த கத்தியை வாங்கி தாக்குவது போன்ற ஒரு காட்சியானது சமூக வலைதளங்கள் பரவியதை தொடர்ந்து தற்போது இந்த விசாரணையின் போது இவர்கள் அதனை தாக்குவதாக தாக்குவதற்காக செல்லவில்லை என்றும் தங்களது பணத்தை கேட்டபோது அதை அதை மிரட்டியதால் தான் தாக்குதல் நடந்ததாகவும் இது சம்பந்தமாகவும் போலீசார் தற்போது இவர்களை பிடிப்பதற்கான தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று விசாரணைக்கு போலீசார் புதுக்கோட்டைக்கு சென்று இந்த சம்பவத்தை செல்வகுமார் மற்றும் ஜார்லினை கைது செய்ய கூடும் என்ற எதிர்பார்ப்பும் உருவாகியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.